நீண்ட நாட்களாக ஒரு இடத்துல வீடு கட்டி வசித்து வருவதற்கான எல்லா ஆவணங்களுமே உங்கள்கிட்ட வந்து சரியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆவணத்தை பயன்படுத்தி இனிமேல் பட்டாவோ பத்திரமோ எந்தெந்த இடத்திற்கெல்லாம் சட்டப்படி உங்களால் வந்து வாங்கவே முடியாது அப்படின்னா, அதாவது நீர்நிலை புறம்போக்கு, அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலங்கள், பஞ்சமி நிலங்கள், அனாதீன நிலங்கள், பொதுப்பாதை, மக்களுடைய பொது பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள் மற்றும் ஆதி திராவிடர், அதே மாதிரி பழங்குடியினர் இவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்களில் நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அங்கே வந்து சட்டத்திற்கு விரோதமாக வீடு கட்டியிருந்தாலும் சரி, அல்லது அது போன்ற இடங்கள் உங்களுடைய அனுபவத்தில் நீண்ட நாட்களாக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட வந்து ஏதோ ஒரு ஆதாரமான சான்று இருக்குது அப்படின்னா அந்த சான்றுகளை அடிப்படையாக வைத்து இனிமேல் இந்த வருவாய்த்துறை மூலியமாக பட்டா வாங்க முடியாது. அதே போல் பத்திரப்பதிவுத்துறை மூலியமாக பத்திரமும் வாங்க முடியாது அப்படிங்கிற பற்றி.